அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அந்த பார்வதி அம்மன், அண்ணாமலை உண்ணாமுலை அந்த கடவுளோட தன்மையை பற்றி அதோட உண்மை விளக்கம் என்ன சொல்லுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது தைப்பூசத்தில் இந்த ஜோதி வழிபாடு அப்படின்னு இருக்கு இல்லையா, ஜோதி காட்டுறாங்க இல்லையா, அது எதனால் காட்டுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதற்கும் யோகத்துக்கும் என்ன சம்பந்தம், ஏன் வந்து அந்த ஜோதி தரிசனம் அந்த தை மாதத்தில் காட்டப்படுகிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லா ஊர்லேருந்தும் மக்கள் வந்து வராங்க. அந்த ஜோதி தரிசனம் பார்க்கறதுக்காக மக்கள் வந்து வராங்க. இது எப்படி காமிக்கப்படுதுன்னா, ஒரு காலையில் ஒரு வாட்டியும், அதுக்கு அடுத்தது 10 மணிக்கு மேலே ஒரு வாட்டியும், அப்புறம் 12 மணிக்கு மேலே ஒரு வாட்டியும், கிட்டத்தட்ட ஒரு 5-6 தடவை அப்படி காமிப்பாங்க. காமிச்சாலுமே ரொம்ப சிறந்தது எது அப்படின்னா கொஞ்சம் பேருக்கு தெரியும், தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுடைய இந்த ஞான மார்க்கத்துக்கும் அந்த ஜோதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ஏன் அந்த வள்ளலார் வந்து அந்த ஜோதி தரிசனம் அப்படின்றத ஏன் வச்சார், அது ஏன் காமிக்கணும், ஏன் அந்த கோயிலோட அமைப்பு அதை அமைச்சு தான் ஆகணுமா அப்படின்னு அதுக்குள்ளே நம்ம உள்ளார போய் ஆய்வு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தை மாதத்தில் மட்டும்தான் இந்த சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். விடியற் காலையில் சூரியன் எழக்குள்ள சந்திரனும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரன் வந்து இடது பக்கமாகவும், கோயில் வாசல்லேருந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து இடது பக்கமாகவும் சூரியன் வந்து வலது பக்கமாகவும் இருக்கும். இப்போ அந்த கோயிலில் ரெண்டு பக்கம் வழி இருக்கும். இப்போ இந்த சந்திரனை அந்த சென்டரில் நிற்கணும். நீங்கள் அந்த கோவிலோட நடு சென்டரில் நிற்கணும். வாசலில் ரெண்டு வாசலுக்கும் நடு சென்டரில் நிற்கணும். காலையில் ஒரு 6 மணி அந்த டைமில் 6, 6:20, 6:10, 6 மணிலேருந்து 6:20க்குள்ளே அப்படி நின்னீங்க அப்படின்னால், நீங்கள் உங்களோட இடது பக்கத்தில் சந்திரன் வந்து கீழே வந்து மறையிற நேரம் வரும். அதே போல் சூரியன் வந்து உதிக்கிற மாதிரி வரும். இரண்டும் பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும். அதாவது இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர நாடியும் சூரிய நாடியும் அப்படின்னு பொருள். இடகலை பிங்கலை அப்படிங்கிற ரெண்டு கலை இருக்கு இல்லையா? அதாவது இடது நாசி வலது நாசி அப்படி சொல்கிறோம் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாசிகள் வழியாக நமக்கு வந்து சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ சுழிமுனை நாடி அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த சுழிமுனை நாடி அதன் வழியாக நம்ம ஜீவனை மேலே ஏற்றினால், அங்கே மேலே ஏறி பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்து மேலே போனால் அங்கே ஜோதி ரூபமாக யார் இருப்பார்? அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் நமக்கு வந்து பிரகாசமாக காட்சியளிப்பார் அப்படிங்கிறது. அந்த நடு சென்டரில் அந்த நடு நாடு வழியாக அந்த ஜீவன் மேலே ஏறி போகிற அந்த முறையை தான் நடு சென்டரில் நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா அங்கே ஜோதியை காமிப்பாங்க. அப்படி நீங்கள் வந்து அந்த நடுநாடி வழியாக ஏறி போகணும் அப்படின்ற மறைமுகமான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து அங்கே வந்து தைப்பூச திருநாளில் ஜோதி தரிசனம் என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த ஜோதி தரிசனத்தில் இங்கே வந்து உங்களுக்குள்ளார பார்க்கணும். நான் வந்து வெளியில் காமிக்கிறேன், புறத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த புறத்தோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் அகத்தில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசத்தோட உண்மையான பொருள். இந்த ஞானத்தில் உண்மையான பொருள். அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்தாற் போல் இந்த அண்ணாமலை இருக்கார் இல்லையா? இந்த அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாக்கு அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு இல்லையா? வித்தியார்த்திகளுக்கெல்லாம் நல்லா தெளிவாக தெரியும். இந்த அண்ணாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை போல் இருக்குது. அந்த அண்ணாக்குங்கிறது மலை போல் இருக்கிற அந்த பகுதிக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலையார் அப்படின்னு பொருள். அந்த அண்ணாமலையார் இருக்கார் இல்லையா, அது எப்படி இருக்குன்னா மலை போல் இருக்கான் அந்த பகுதி. ஆமாம், நீங்கள் வந்து நம்மளோட வாயோட மேல் அன்னம் இருக்கு இல்லையா, மேல் அன்னம் எப்படி இருக்கும்? ஒரு தேங்காய் மூடியோட பாதி மூடி இருக்கிற மாதிரி தானே இருக்கும். அப்போ அது ஒரு மலைப்பகுதி போல் இருக்கும். அதை தான் அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறது. அண்ணாக்கு கீழ் மலை போல் இருக்கக்கூடிய அந்த பகுதியை தான் அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த உண்ணாமலை அப்படின்னு சொல்கிறது எதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அண்ணாமலை அண்ணாக்கு துவாரத்தின் வழியாக மேலே ஏறி சென்றால் உங்களுடைய இந்த இயம நியதிப்படி அந்த 8 நியதிகள் இருக்கு இல்லையா, இந்த ஏம நியதிகளை கடைபிடித்து இந்திரிய ஒழுக்கம் இதை எல்லாத்தையும் கடைபிடித்து ஒருவர் 12 வருடங்களுக்கு மேல் பாதுகாத்து வைத்திருந்தால் அந்த ஜீவன் மேலே ஏறி தட்டி அந்த பிரம்மரந்திரத்தை திறக்கும் பொழுது மேலிருந்து பால் கசியும். அந்த பாலுக்கு பேர் தான் அமுர்தூரல் என்று பெயர். அது எங்கிருந்து கசியும்னா உண்ணாமுலை அப்படின்னு சொல்கிற ஞானப்பால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த திருஞான சம்பந்தர் வந்து அந்த அம்மன் கொடுத்தாங்க இல்லையா ஞானப்பால். எப்படி கொடுத்தாங்கன்னா, அந்த மேலே இருக்கிற அந்த அண்ணாக்கு துவாரத்தில் மேலே ஏறி அதை தட்டி அந்த பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து ஞானப்பால் வழிஞ்சு அவர் குடிக்கிறார். இதை ஒரு மறைப்பொருளாக தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. அதை தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி அந்த உண்ணாமுலை அப்படின்ற அந்த அம்மன் வந்து அவங்கள்ட்டேருந்து வர அந்த ஞான பால் இருக்கு இல்லையா, அந்த பாலுங்கிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஞானத்தில் அண்ணாக்கு துவாரத்தின் மேலே ஏறி அமிர்தூரல் கசியும் போது அதை அருந்தும்போது தான் உங்களுக்கு இந்த தேகம் என்ன தேகமாக மாறுகிறது என்றால் அழியாத தேகமாக மாறுகிறது. அப்பொழுது தான் நீங்கள் அங்கே வந்து இந்த அருட்பெருஞ்சோதியை இங்கே வந்து ஒரு பெரிய பிரகாசமாக 1000 கோடி சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 1000 கோடி சூரியன் கூட நம்மளால் அளவிட முடியாது, அளப்பரிய முடியாத ஒரு பெரிய ஒரு ஜோதி நிலை அப்படின்னு தான் அதை வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா 1000 கோடி சூரியன்னாக்குள்ள அதில் சில விஷயங்கள் வந்து தவறான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே நாங்கள் போனோம். 1000 கோடி சூரியன்றதை விட தாண்டினது தான் அந்த பிரகாசமான நிலை. அந்த நிலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைமுகமான விஷயம்தான் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலை கோயிலை பற்றியும் இந்த வடலூரில் இருக்கும் இந்த தைப்பூச திருநாளை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும். இது வந்து ஒரு சில பேருக்கு இது இது தெரிஞ்சிருக்கும், எனக்கு புரியும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேருக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். இது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாதவர்களுக்காக தான். தெரியாதவர்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். எதை எடுத்தாலும் சாமி வந்து எப்படி வந்து எதை எடுத்தாலும் ஜீவனுக்குள்ளாரையே அடக்குனாரோ அதே போல தான் நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஞான மார்க்கமும் எல்லா யோக மார்க்கமும் எதுக்குள்ளே அடங்கியிருக்குன்னா நம் உடலுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. அந்த உடலுக்குள்ளே எங்கே அடங்கியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிரசுக்குள்ளே. அந்த சிரசுக்குள்ளே எங்கே அடங்கியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, புருவ மத்தியத்துக்கு மேலே இருப்பது ஞானேந்திரங்கள், புருவ மத்தியத்துக்கு கீழே இருப்பது கர்மேந்திரங்கள். அப்போனா நீங்கள் ஞானத்தை எங்கே பார்க்க வேண்டும் வேணும்னு கேட்டிங்கன்னா புருவ மத்தியத்துக்கு மேலே தான் பார்க்கணும். புருவ மத்தியத்துக்கு மேலே தான் நம்மளோட ரகசியங்கள், பிரகாச நிலை, அருட்பெருஞ்சோதி ஆண்டவன், சதாசிவ நிலை எல்லாமே புருவ மத்தியத்துக்கு மேலே தான் இருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.